ரெண்டாயிரத்தி பதினாலு ஓமினி தாங்க பார்க்க போகிறோம். வண்டியில் சீட் கவர்ஸ் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. வண்டியில் மேட் எல்லாமே போட்டு வச்சிருக்காங்க. வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஐட்டம் தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் டீசல் வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இது செவர்லெட் பீட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பட்ஜெட்டில் லோ கிலோமீட்டரில் தாங்க ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள்ங்க. வெறும் முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி கொண்டு வந்திருக்காங்க. ஓட்டி பழகிறதுக்கு இது ஒரு சூப்பரான வண்டி. வண்டி ரொம்ப தெளிவான வண்டி. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. ஹாய் ஹலோ வணக்கம். நீங்கள் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா Car Zone Cars twenty four திருப்பூர்லேருந்து தாங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. திருப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Pitchampalayam புதூருங்க. Pitchampalayam புதூர்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. நியர்பையில் பார்த்தீங்கன்னா ஆத்துப்பாலம் இருக்குங்க. ஆத்துப்பாலத்தை ஒட்டியே பார்த்தீங்கன்னா முனியப்பன் கோயில் இருக்கும். அதை ஒட்டியே நம்ம கன்சல்டிங் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. கார்ஸ் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் காரை வாங்குறது மட்டும் இல்லைங்க, உங்கள் காரை நீங்கள் விற்கவும் செய்யலாம். உங்கள் காரை நீங்கள் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு உங்கள் காரை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நம்ம ஸ்டாஃப்ஸ் உங்களுக்காக உங்கள் காரை இன்ஸ்பெக்ஷன் பண்ணி உங்கள் காருக்கான வேல்யூ நாங்கள் சொல்லிடுவோம். வித்தின் டூ ஹவர்ஸில் உங்களுக்கு நாங்கள் கொட்டேஷன் கொடுத்துருவோம். உங்கள் காரை வித்தின் அ டேலையே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம். உங்கள் காரை விற்கிறது ரொம்ப ஈஸியாயிரும் உங்களுக்கு. உங்களால் இங்கே உங்கள் காரை கொண்டு வர முடியலையா, உங்கள் பிளேஸுக்கு நாங்களே வந்து உங்கள் காரை இன்ஸ்பெக்ஷன் பண்ணி உங்களுக்கான வேல்யூ நாங்கள் கொடுத்து வித்தின் அ டேலையே நாங்களே பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம். திருப்பூர் சிட்டிக்குள்ளே மட்டும் இல்லைங்க, நாங்கள் அவுட்டர் பார்த்தீங்கன்னா தாராபுரம் அந்த உடுமலைப்பேட்டையிலையும் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தரோம். உடுமலைப்பேட்டையில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையும், தாராபுரம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமையும் நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தரோம். உங்கள் காரை உங்களுக்கு இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட நம்பர் கொடுத்துறோம். நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி இன்ஸ்பெக்ஷனுக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுங்கள். உங்கள் காரை நாங்கள் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தந்துடுறோம். நம்ம கிட்ட கார் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறவங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் ஆஃபர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாங்க இந்த வாரம் புது அப்டேட்டட் கார்ஸ் என்னென்ன வந்திருக்குன்னு பார்த்துடலாம். நம்ம இன்றைக்கி என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஓமினி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வண்டி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் பாடி லைன் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குது. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். வண்டியில் சீட் கவர்ஸ் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. வண்டியில் மேட் எல்லாமே போட்டு வச்சுருக்குறாங்க. வண்டியில் சின்ன டென்ட் ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் இருக்குதுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வரைக்குமே இருக்குதுங்க. வண்டியில் எந்த ரஸ்ட்டுமே இல்லைங்க. வண்டி சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குது.
இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்குறோம். கஸ்டமர் நேரில் வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே வாங்கிக்கலாங்க. நம்மக்கிட்ட கார் எக்ஸ்சேஞ்சு அவைலபிளாக இருக்குது. நம்ம Car Zone Cars twenty four திருப்பூரில் அடுத்ததாக பார்க்குற வண்டி என்னென்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஐ டென் தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா one lakh kilometre thousand run ஆகிருக்குது. வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே ஒரு நீட் கண்டிஷன்லேயே இருக்குங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க. ஏசி எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்குமே இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம். கஸ்டமர் நேரில் வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பேங்க் லோனும் அவைலபிளாக இருக்குது. நம்மகிட்ட கார் எக்ஸ்சேஞ்சும் அவைலபிளாக இருக்குது. வாங்க. நம்ம Car Zone Cars twenty four திருப்பூரில் அடுத்ததாக பார்க்குற வண்டி என்னென்னா ஒரு லோ பட்ஜெட்டில் டீசல் வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இது செவர்லெட் பீட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். சீட் கவர்ஸ் எல்லாமே ஒரு நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. ஏசி கூலிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே இருக்குதுங்க. பாடி லைன் எல்லாமே ஒரு நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கிற டீசல் வெஹிக்கிளுங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கேட்குறோம். இது நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. கஸ்டமர் நேரில் வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட கார் எக்ஸ்சேஞ்சும் நீங்கள் பண்ணிக்கலாம். நம்ம Car Zone Cars twenty four திருப்பூரில் அடுத்ததாக பார்க்குற வண்டி என்னென்னா லோ பட்ஜெட்டில் லோ கிலோமீட்டரில் தாங்க ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு இயான் தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குது. இதோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணாயிரம் தாங்க ஓடி இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோஸ் வந்துருங்க. ஏசி எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குது. சீட் கவர் எல்லாமே ஒரு குட் குவாலிட்டிலேயே போட்டிருக்கிறாங்க. வண்டியோட அவுட்டர் லுக், பாடி லைன் எல்லாமே ஒரு நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷன்லேயே இருக்குங்க. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க. வெறும் முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா கேட்குறோம். கஸ்டமர் நேரில் வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட பேங்க் லோனும் அவைலபிளாக இருக்குது. நம்ம கார் எக்ஸ்சேஞ்சு தான் எடுத்துக்கிறோம். நம்ம Car Zone Cars twenty four திருப்பூரில் அடுத்ததாக பார்க்குற வண்டினா ஒரு எயிட் ஹண்ட்ரட் தாங்க கொண்டு வந்திருக்கோம். லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கோம். ஓட்டி பழகிறதுக்கு இது ஒரு சூப்பரான வண்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் நம்பர், ஈரோடு நம்பர்லேயே கொண்டு வந்திருக்கிறோம். வாங்க வண்டியோட அவுட்டர் லைன், பாடி லுக் எல்லாமே பார்த்துடலாம். பாடி லைன் எல்லாமே சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. வாங்க இன்டீரியர் பார்த்துடலாம். வண்டி ரொம்ப தெளிவான வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. ஓட்டி பழகிறதுக்கு ஒரு அருமையான வண்டி. டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்குமே இருக்குங்க.
இது ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறோம். இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க, அதுவும் நாங்களே எடுத்து தந்துருவோம். லோ பட்ஜெட்டில் ஓட்டி பழகிறதுக்கு ஒரு சூப்பரான கார் தாங்க கொண்டு வந்திருக்கோம். வந்து நேரில் பாருங்கள், வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். நம்ம Car Zone Cars twenty four திருப்பூரில் இந்த வாரம் அப்டேட்டட் கார்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்டேட்டட் கார்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். நீங்கள் உங்கள் காரை விற்கணும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரோம், தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.